tnpsc படிக்கிற மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை எப்படி வழங்க போறாங்க? நம்மளோட tnpsc ஆனுவல் பிளானர் எல்லாரும் பார்த்திருப்பீங்க. டிசம்பர் மாதம் தான் நம்மளுக்கு பார்த்தோன்னா குரூப் ஃபோர் எக்ஸாம் நடக்கும் போது, அப்போ ஏறத்தாழ ஒரு எட்டு மாதம் பயணிக்க போறீங்க. இந்த எட்டு மாதத்துல பொருளாதார ரீதியாக பார்த்தோன்னா பல பேர் வந்து பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இதை சரி செய்யணும் அப்படின்றதுக்காகவே நம்மளுடைய ARANI ARIGNAR ANNA IAS ACADEMY சார்பில் பார்த்தோன்னா மாதம் ஆயிரம் ரூபாய் திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை பார்த்தா அனௌன்ஸ் பண்ணிருக்கீங்க. இந்த திட்டத்துல மூலமா எப்படி சார் மாணவர்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்க போறீங்க அப்படின்னீங்கன்னா, எல்லாருக்கும் கொடுத்தா என்ன பண்ண முடியும்? அதாவது தகுதி வாய்ந்தவர்கள் ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு தலைப்பின் கீழே பார்த்தீங்கன்னா வந்து தேர்வுகள் நடத்தப்படும். இப்போ இந்த வாரம் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா தேர்வுகள் வரக்கூடிய டிசம்பர் இருபத்தி ரெண்டு அன்றைக்கு பார்த்தீங்கன்னா வந்து நம்முடைய கணித மேதை ராமானுஜன் தினம், அதாவது கணித தினம் அப்படின்ற ஒரு தினத்துல ஒரு ஐந்து தலைப்பின் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேர்வு நடத்தப்படும். அந்த தலைப்புகள் என்னன்னு சொல்லிட்டு நீங்க கீழே நீங்க பார்க்கலாம், வீடியோவில் பார்ப்பீங்க. இப்போ இந்த இருக்கிற ஐந்து தலைப்புகள் கீழே தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னா ஒரு நூறு கேள்விகள் பார்த்தீங்கன்னா தேர்வு நடக்க போகுது. இந்த நூறு கேள்விகளில் யாரெல்லாம் தொண்ணூறு சதவீத கேள்விகளுக்கு மேலே மற்றும் அந்த தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களே முதல் மற்றும் இரண்டாம் வகுப்பு மூன்றாம் அந்த மதிப்பெண் எடுக்கக்கூடிய மாணவர்களுக்கு தலா ஆயிரம் ரூபாய் பரிசு பார்த்தீங்கன்னா வந்து வழங்குற மாதிரி இருக்கு. இந்த ஒரு வாய்ப்பு நம்ம மாதிரி ஏழை எளிய மக்கள் தெளிவாக பயன்படுறது கூடுறதுக்காகவே பார்த்தீங்கன்னா இந்த வாய்ப்பு வந்து ARIGNAR ANNA IAS ACADEMY பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இந்த வாய்ப்பு உங்களுக்கு தேவைப்படுதோ இல்லை உங்க நண்பர்கள் tnpsc எக்ஸாம் படிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். Thank you.